திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து திருமுருகன்பூண்டியில் உள்ள அன்பு இல்லத்தில் சுவாமி ஸ்ரீ பூர்ண சேவானந்த மகாராஜ் மணிமண்டபம் திறப்பு விழா மற்றும் சிலை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து சுவாமியின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செய்து சிறப்புரையாற்றினார். திருமணத்தின் போதே பிரியும் போது சொத்துக்களை எப்படி பிரிக்க வேண்டும் என ஒப்பந்தங்கள் போடுகின்றனர். இந்து மதத்தினர் மிக அதிக அளவில் விவாகரத்து செய்கின்றனர். அதுவும் கொங்கு பகுதிகளில் அதிக அளவு விவாகரத்து நடக்கிறது. தற்போதுள்ள ஜென்சி மற்றும் ஜென் ஆல்பா போன்ற தற்போதைய தலைமுறையினருக்கு சகிப்புத்தன்மை இல்லாமல் உள்ளது. இதை தடுக்க ஆன்மீகவாதிகள், துறவிகள் இளம் தலைமுறையினருக்கு போதிக்க வேண்டும். உலகில் அதிக அளவு மாடு மற்றும் பன்றிகள் இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது. இதனால் மனிதர்களுக்காக விவசாயம் மற்றும் நிலங்கள் பயன்படுத்துவதை விட மாடு மற்றும் பன்றிகளுக்கு உணவுக்காக விவசாயம் செய்து உணவளித்து வளர்த்து பின் ஊட்டச்சத்துக்காக அந்த இறைச்சிகளை மனிதன் உட்கொள்ளும் நிலை உள்ளது. இதுகுறித்து சனாதன தர்மங்கள் நன்கு விளக்குகிறது. இந்து மதம் ஒரு வாழ்வியல் நெறியில் இருக்கக்கூடியது. நமக்கு பிற மதங்கள் போட்டியும் இல்லை, எதிரியும் இல்லை. மத கோட்பாட்டுக்குள் அடங்காத வாழ்வியல் நெறிமுறையை பிற மதங்களுடன் ஒப்பிடுவது ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை என ஒப்பிடுவது போலாகும். எல்லா மதங்களுக்கும் தாய் மதமாக இந்து மத வாழ்வியல் நெறிமுறைகள் இருந்துள்ளது. இன்னும் 20 ஆண்டுகளில் உலகளவில் மதங்களின் வளர்ச்சி எப்படி இருக்கும், அதில் சனாதனத்தின் பங்கு என்ன என்பது குறித்தும் உலக அமைதிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் யோசிக்க வேண்டும். 2055இல் உலகில் அதிகமானோர் பின்பற்றக்கூடிய மதமாக இஸ்லாமியமும் இரண்டாவதாக கிறிஸ்தவமும் இருக்கும். அடுத்த இடத்தில் இந்து மதம் இருக்கும் என ஆய்வுகள் சொல்கின்றது. அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நாம் அதற்காக சண்டையிடாமல், போட்டியில்லாமல் சனாதன தர்மத்தின் அடிப்படை கோட்பாடுகளை இஸ்லாமியம் மற்றும் கிறிஸ்தவம் உள்ளிட்ட பிற மதங்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று அவர் பேசினார்.
இந்த ஜென்சி குழந்தைகள், அதாவது 1997க்கு பிறகு பிறந்தவர்களை ஜென்சி நாம் அழைக்கிறோம். 2015க்கு பிறகு பிறந்தவங்களை நம்ம ஜென் ஆல்பாங்கிறோம். புதுசு புதுசாக பேர் வச்சிருக்காங்க, நம்ம எல்லாம் அவங்க சேர்த்துக்கிறதே இல்லை. அதனால இந்த ஜென்சிட்ட போய் நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவர்கள் சொல்வது, இன்னைக்கு நான் வேலைக்கு போகணும் அப்படின்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கட்டாயமா எனக்கு ஓய்வு இருக்கணும் அப்படிங்கிற கான்ட்ராக்ட் எம்ப்ளாய்மெண்ட்ல கொண்டு வர்றாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு மேல நான் பணி செய்ய மாட்டேன் அப்படிங்கிறார். இது வந்து ஜென்சி இன்னைக்கு சொல்றாங்க. யாராவது நாராயணமூர்த்தி அவர்கள் போன்றவர்கள் இல்ல ஒரு வாரத்தை கண்டிப்பா நாம 70 மணி நேரம் 80 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து நாராயணமூர்த்தி அவரை அட்டாக் பண்றாங்க. எப்படி நீ 80 மணி நேரம் வேலை செய்யலாம்னு சொன்னாங்க. ஏன்னா இது கர்ம யோகத்திற்கு அடிப்படையில எதிரான ஒரு புரிதல். நம்ம கர்ம யோகத்தை பத்தி நிறைய பேசுறோம். இன்னைக்கு குறிப்பாக இளைஞர்கள், ஜென்சி இளைஞர்கள் அவங்க செய்யக்கூடிய வேலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னாங்க அந்த 24 மணி நேரத்தையே மூன்றாக பிரிக்கின்றார்கள். தனிப்பட்ட ஓய்வு அதற்கு ஒரு 10 மணி நேரம் வேணும். ஆபீஸுக்கு போய் வேலை பார்க்கறது 6ல இருந்து 8 மணி நேரம். என்னோட சோசியல் லைஃப் என்ஜாய்மெண்ட்டுக்கு 6 மணி நேரம் பார்க்கறாங்க. இது மிக தவறான ஒரு பார்வையில ஒரு தலைமுறையை வளர்ந்து கொண்டிருக்கிறது.
கர்ம யோகியாக நாம் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கு நேர்மறையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மிக முக்கியமாக இந்த மாதிரி ஆன்மீக துறவிகள், குறிப்பாக அன்பு இல்லம், இந்த பயிற்சி அந்த குழந்தைகளுக்கு போகணும். செய்யும் தொழிலே தெய்வமாக பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்திலிருந்து ஒரு வேலையை வெறும் கடமையாக மட்டும் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய முழுமையான பரிமாணம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.